Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்ல. ரொம்ப வருஷமாக நம்ம ஏக்கத்தோடு இருக்கிறோம். எப்படியாவது இந்த வருஷத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும், இந்த மாதத்தில் அற்புதம் நடக்கணும், என் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கணும், என் பணத்தில் அற்புதம் நடக்கணும், என் குணத்தில் அற்புதம் நடக்கணும், என் ஊழியத்தில் அற்புதம் நடக்கணும். எல்லாருமே ஒரு ஏக்கத்தோடு இருக்கணும்ல, ரொம்ப ஆசையாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, நெடுங்காலமே காத்திருக்குது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். விரும்பினது வரும், வரும்போதும் என்ன வரும்? கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? நமக்கு செய்யாமல் அவர் யாருக்குங்க செய்ய போகிறாரு? நம்ம நல்லா இருக்கணுக்காக தானே அவர் ரத்தம் சிந்திருக்கிறார். நம்ம கேட்ட ரத்தம் சிந்தினார். நம்ம கேட்காமலே ரத்தம் சிந்தி நாம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக பிசாசுடைய கரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக தன்னோட ரத்தத்தையே கொடுத்தார் இல்லையா? அப்போ நம்ம கேட்டு நம்மளை ஆஸ்வதிக்காமல் இருப்பாரா? ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க, நாம் நல்லா இருக்க வேண்டும். நெடுங்காலமாய் காத்திருக்கிறதில் இறுதி திறக்க பண்ணும். இந்த வார்த்தை கேட்டிருக்கவங்க யாரெல்லாம் ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதமாக எவ்வளோ நாளாக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசுதமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்குள்ள நிம்மதி உண்டாகும், உங்களுக்குள்ள பரிசுத்தாவின் வரங்கள் உண்டாகும், உங்களுக்குள்ள பரிசுத்தாவின் வல்லமை உண்டாகும், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிசுத்தாவின் கனிகள் உண்டாகும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. மாற்றம் வரும், மாற்றம் வரும். நிச்சயமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்ய போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாம், அதுக்கு என்ன சொல்கிறார் பாருங்களேன். ரொம்ப வருஷமாக நான் காத்திருந்தேன் ஆண்டவரே, ரொம்ப மாதமாக காத்திருந்தேன், எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, கலக்கத்தோடு இருந்தீங்கல்ல. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நெடுங்காலமே காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஜீவ விருட்சம். நீங்கள் நல்லா இருக்கணும். வெளிப்படுத்த விஷயத்தில் எப்படியாக சொல்லிக்கிறது, மாதந்தோறும் புது புது கனிகளை கொடுக்குமா, ஜீவ விருட்சம் போல் இருக்குமா. நீங்கள் மாதம் மாதம் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சால்வ் பண்ணத்தக்கதாய் உங்களுக்கு பணம் வந்து சேரும். காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, உங்கள் பள்ளத்தாக்கு நிரம்புன்னு கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. காத்திருக்கிறீங்கல்ல, ஏசப்பா தானே காத்திருக்கிறீங்க, ஆண்டவர் தானே காத்திருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட காத்திருக்கும் போது நல்லா இருக்க மாட்டீங்களான்னு? நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை தருவார், பலத்தை தருவார், சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார், அவர் நன்மையானதை தருவார். ஆம், நம்புறீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறீங்களா? நீங்கள் நம்பணுங்க, நான் நல்லா இருப்பேன், என் குடும்பம் நல்லா இருக்கும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆமாம், நீங்கள் ஆமேன்னு சொன்னால் தானே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை உண்டாகும், உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகுங்க. யாரெல்லாம் கேவலமாக நினச்சாங்களோ, தப்பாக நினச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. தலை குனிந்து நடந்த காலங்கள் உண்டு. வறுமையும் வேதனையும் துன்பமும் துயரமும் பலவிதமான வேதனைகளால் நெருக்கத்தில் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இப்போ கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தால் நிரப்புகிறார், நிம்மதியால் நிரப்புகிறார், அமைதியால் நிரப்புகிறார், பணத்தால் நிரப்புகிறார், குணத்தால் நிரப்புகிறார். ஆண்டவரே, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இலக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்களேப்பா. இயேசு ரட்சகா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஆசீர்வாதத்தால் நிரப்புங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென்.